வணக்கம். மீன ராசியில் புதன் உதயம் மார்ச் 15, 2024 வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:07 மணிக்கு, அதாவது மார்ச் 14 நள்ளிரவுக்குப் பிறகு மீனத்தில் புதன் உதயமாகும். வணிகம் மற்றும் பேச்சுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பெரும்பாலும் சூரியனுக்கு அருகில் இருப்பதால் பெரும்பாலான நேரங்களில் அது அஸ்தங்க நிலையில் இருக்கும். அதன் எழுச்சியைப் பற்றி நாம் பேசினால் அது பிப்ரவரி 8, 2024 முதல் அமைக்கும் நிலைக்குச் சென்றது. இப்போது அது மார்ச் 15, 2024 அன்று அமைக்கும் நிலையில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். புதன் கிரகம் அஸ்தமன நிலையில் இருக்கும்போது அதன் பலன்களை குறைத்துக் கொண்டாலும் சில விசேஷ சூழ்நிலைகளில் உதய நிலையில் வரும்போது எல்லா பலன்களையும் மிக எளிதாகத் தருகிறது. மீனத்தில் புதன் உதயமானது உங்கள் ராசிக்கு என்ன பலனைத் தருகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியாகும் மற்றும் உங்கள் 12ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். மீன ராசியில் புதன் உதயம் போது உங்கள் செலவுகள் கூடும். உங்கள் உடல்நலப் பிரச்சினைகளிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் ஆரோக்கியத்திற்காக நிறைய செலவிட வேண்டியிருக்கும். வேலை சம்பந்தமாக அலைச்சல் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவர் நகரத்தை விட்டு வெளியேறலாம். வெளிநாட்டில் பணிபுரிபவர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். எதிரணியினர் தலை நிமிர வாய்ப்பு கிடைக்கும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டாம் மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியாகும் மற்றும் இந்த பெயர்ச்சியின் போது 11ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பை குறிக்கிறது. நீங்கள் குவித்த பணத்தில் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்யலாம். அதில் வெற்றி கிடைக்கும். மீன ராசியில் புதன் உதயம் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த நேரம் உங்கள் காதல் உறவுகளுக்கு நன்றாக இருக்கும். உங்கள் காதலியுடன் நீங்கள் ஒரு நல்ல இடத்திற்கு செல்லலாம். புதிய நபர்களுடன் நட்பு உண்டாகும். முதலீட்டு நோக்கங்களுக்கு இந்த நேரம் நன்றாக இருக்கும். உங்கள் முதலீட்டில் லாபம் பெறலாம். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பங்குச் சந்தை, லாட்டரி போன்றவற்றின் மூலமும் பலன்களைப் பெறலாம். உங்கள் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள் மற்றும் உங்களுக்கு நிதி மற்றும் தொழில் ரீதியாக உதவும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் உங்களுக்கு முதல் மற்றும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் 10ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் எதிரிகள் உங்களை தொந்தரவு செய்யலாம் மற்றும் உங்கள் சிறிய தவறு உங்கள் வேலையை பாதிக்கும். மீன ராசியில் புதன் உதயம் குடும்பச் சூழலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சில வேலைகளை வழங்கலாம். அதை முடிப்பதன் மூலம் உங்கள் மீதான அவர்களின் அன்பு மேலும் அதிகரிப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் தாயின் உடல்நலக் குறைபாடுகள் உங்கள் கவலைகளை அதிகரிக்கக்கூடும்.
நீங்கள் சோம்பலை தவிர்க்க வேண்டும் மற்றும் முழுமையான தகவல் இல்லாமல் யாரையும் முழுமையாக நம்பாமல் இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் மகிழ்ச்சியற்றவர்களாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறலாம் மற்றும் புதிய வருமான ஆதாரங்களை பெறலாம். வேலையில்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் புதிய வாகனம் அல்லது வீடு வாங்கலாம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் 12ஆம் மற்றும் 3ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். உங்கள் ராசியில் 9ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். சமய காரியங்களில் தீவிரமாக ஈடுபடுவீர்கள். வழிபாட்டுத் தலங்களுக்குச் செல்வீர்கள். உங்களின் சமூக செல்வாக்கு அதிகரிக்கும். இதன் மூலம் பல வகையான பலன்களைப் பெற முடியும். உங்கள் திட்டங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் உங்களுக்கு நிதி நன்மைகளையும் தரும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களிடமிருந்து அன்பை பெறுவீர்கள். மீன ராசியில் புதன் உதயம் சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். வழிபாட்டுத் தலங்களுக்குச் செல்லலாம். ஆன்மீகம் மற்றும் தத்துவத்தில் உங்களுக்கு வலுவான ஆர்வம் இருக்கலாம். மத விஷயங்களிலும் அதிக ஈடுபாடு காட்டுவீர்கள். மாணவர்கள் கல்விக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பும், வணிகர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த புதிய யோசனைகளை கொண்டு வரலாம். அவற்றை செயல்படுத்துவதன் மூலம் உங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் 2ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் தோல் எரிச்சல், ஒருவித ஒவ்வாமை அல்லது கண் பிரச்சனையால் பாதிக்கப்படலாம். திருமணமானவர்கள் தங்கள் மாமியார்களுடன் நல்லுறவை வளர்த்து வெற்றி பெறுவார்கள். உங்கள் உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். ஆனால் அவ்வப்போது சில சச்சரவுகள் வரலாம். மீன ராசியில் புதன் உதயம் உங்கள் வருமானத்தை சரியான திசையில் முதலீடு செய்ய முயற்சிக்கவும். இல்லையெனில் நிதி இழப்பு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். உங்கள் பணியிடத்தில் உங்கள் எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் உடனடியாக யாரையும் நம்புவதை தவிர்க்க வேண்டும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியிலிருந்து 7ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்கள் திருமண உறவில் இனிமையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். அவர்களிடமிருந்து பல பயனுள்ள ஆலோசனைகளைப் பெறலாம். உங்கள் தொழிலிலும் வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கும் மற்றும் வேலையில் பதவி உயர்வு பெறுவதற்கான விஷயம் முன்னேறும். நீங்கள் ஏதேனும் ஒரு தொழிலைச் செய்தால் அரசுத் துறையிலிருந்து சிறப்பு பலன்களைப் பெறலாம். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் காண நேரமிருக்கும். ஆனால் புதிய வேலைகளைத் தொடங்குவதை தவிர்க்கவும். உங்கள் காதல் உறவை நிர்வகிப்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். மீன ராசியில் புதன் உதயம் பொது இருமல் மற்றும் குளிர்ச்சியிலிருந்து விலகி இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களைப் பெறுவார்கள்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் 12ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். மீன ராசியில் புதன் உதயம் போது உங்கள் எதிரிகள் உங்களை துன்புறுத்துவதை தடுக்க மாட்டார்கள். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் செலவுகள் கடுமையாக அதிகரிக்கலாம். இது உங்கள் நிதிநிலையில் அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இந்த நேரத்தில் உங்களிடமிருந்து நன்மைகளை மட்டுமே எதிர்பார்க்கும் மற்றும் உங்களை பயன்படுத்திக் கொள்ள எப்போதும் ஆர்வமாக இருக்கும் அத்தகைய நண்பர்களிடமிருந்து சிறிது நேரம் விலகியிருங்கள். வெளியூர் பயணம் மேற்கொள்ள முயற்சி செய்யலாம். வேலை நிமித்தமாக ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு பயணம் செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். வக்கீல் தொழிலில் ஈடுபடுபவர்கள் சிறப்பான பலன்களைப் பெறலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் பணத்தை யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் அந்த பணத்தை இழக்க வாய்ப்புகள் உள்ளன. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் 11ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியிலிருந்து 5ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். உங்கள் காதல் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையே இருந்து வந்த வெளிவராத பிரச்சனைகள் நீங்கும். பரஸ்பர உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பை உணர்வீர்கள். திருமணமானவர்கள் குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவார்கள். மீன ராசியில் புதன் உதயம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் செய்பவர்கள் தொழில் முதலீடுகளைப் பெறலாம். உங்கள் புத்திசாலித்தனத்தால் எல்லா இடங்களிலும் வெற்றியை அடையலாம். உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வையும் காணலாம். உங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை பங்குச் சந்தையில் முதலீடு செய்ய முயற்சித்தால் இந்த நேரத்தில் அதை தவிர்க்கவும். சூதாட்டம் மற்றும் பந்தயம் போன்றவற்றிலிருந்து விலகியிருங்கள். இல்லையெனில் நீங்கள் நஷ்டத்தைச் சந்திக்க வேண்டியிருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் 10ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். உங்கள் ராசியிலிருந்து 4ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். மீன ராசியில் புதன் உதயம். வாகனம், சொத்து, சுகம் கிடைக்கும். அசையும் அசையும் சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் புதன் கீழ் ராசியில் இருப்பதால் மன உளைச்சல் அதிகமாகி குடும்பத்தில் அலைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் சற்று கவனமாக இருக்கவும். குடும்ப உறுப்பினர்களிடம் அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயாருக்கு உடல்நலக்குறைவு ஏற்படக்கூடும். உங்கள் பணியிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் சக ஊழியர்கள் உங்களுடன் ஒத்துழைக்க மாட்டார்கள். இது உங்கள் மனதை தொந்தரவு செய்யலாம். எந்த ஒரு வேலையைச் செய்தாலும் அதில் பதவி உயர்வுக்கான பாதை சுலபமாக இருக்காது. நீங்கள் வேலையை மாற்ற விரும்பினால் சிறிது நேரம் காத்திருப்பது நல்லது. மூதாதையர் சொத்துக்களால் ஆதாயமும் பெறலாம். சில ஆடம்பரங்களையும் பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு இது சிறப்பான வெற்றியை கொடுக்கும் காலமாகும். உங்கள் பணியிடத்தில் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். வியாபாரத்தில் சில புதிய நபர்களின் தொடர்பு அதிகரிக்கும்.
மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் 9ஆம் மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் வீட்டில் உதிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்களின் தகவல் தொடர்பு திறன் மேம்படும். நண்பர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். மீன ராசியில் புதன் உதயம் உங்கள் வியாபாரத்தில் உங்களுக்கு உதவுவார் மற்றும் உங்கள் மற்ற வேலைகளிலும் உங்கள் நல்ல நண்பராக இருக்க வேண்டிய கடமையை நிறைவேற்றுவார். சகோதர சகோதரிகளுடனான உறவும் மேம்படும். குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். திருமணமானவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவதற்கும் எங்காவது வெளியே செல்வதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் மனதை மிகவும் இலகுவாக்கும் மற்றும் உள்ளிருந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களின் தைரியமும் வீரமும் அதிகரித்து சோம்பல் நீங்கும். எந்த ஒரு சொத்து வாங்குவது மற்றும் விற்பது தொடர்பாக யாருடனும் சண்டையிடுவதை தவிர்க்க வேண்டும். அரசுத்துறையுடன் தொடர்புடையவர்கள் நல்ல பலன்களைப் பெறுவார்கள். கல்வித்துறையுடன் தொடர்புடையவர்கள் ஒருவித மரியாதையை பெறலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் 8ஆம் மற்றும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் வீட்டில் உதயமாகப் போகிறார். நீங்கள் பரம்பரை சொத்துக்களையும் பெறலாம் மற்றும் திடீர் செல்வத்தையும் பெறலாம். இது உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் சில வகையான கருத்து வேறுபாடுகள் அல்லது மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீன ராசியில் புதன் உதயம் உங்கள் காதல் உறவுகளில் ஆழத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் குடும்பத்திற்கு உங்கள் காதலியை அறிமுகப்படுத்த நீங்கள் பரிசீலிக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் நபர்கள் நல்ல வெற்றியைப் பெறுவதற்கான வாய்ப்புகளைப் பெறலாம் மற்றும் நல்ல அரசாங்க வேலையைப் பெறலாம். உடல்வலி, சளி, இருமல் போன்றவற்றை தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டும். இப்போது உங்கள் பேச்சில் இனிமை அதிகரித்து ஏற்கனவே சந்தித்து வரும் பிரச்சனைகளை சமாளிக்க முயற்சி செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். ஊடகம், சந்தைப்படுத்தல், தகவல் தொடர்பு, வங்கி போன்ற துறைகளுடன் தொடர்புடையவர்கள் குறிப்பாக வெற்றிக்கான வாய்ப்புகளைக் கொண்டிருக்கலாம். உங்கள் மாமியார் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது தவிர குழந்தைகளிடமிருந்தும் மகிழ்ச்சியை பெறலாம். எந்த வகையிலும் முதலீடு செய்ய இது நல்ல நேரம் அல்ல. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் 7ஆம் மற்றும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியிலிருந்து முதல் வீட்டில், அதாவது லக்கின வீட்டில் உதிக்கப் போகிறார். சில நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். சமூகத்துறையில் உங்களின் புகழ் உயரும். உங்கள் சமூக வட்டம் அதிகரிக்கும். மீன ராசியில் புதன் உதயம் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிப்பதோடு சரியான முடிவுகளை எடுப்பதன் மூலம் சரியான நேரத்தில் சரியான முறையில் ஒவ்வொரு வேலையையும் செய்ய முடியும். உங்களுக்குள் மென்மை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் பேச்சு உங்களுக்கு மிகவும் செல்வாக்கு செலுத்தும். உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீங்கள் ஏதேனும் ஒரு வேலையைச் செய்தால் அதிலும் உங்களுக்கு நல்ல ஊக்கம் கிடைக்கும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கையில் சாதகமான நேரம் இருக்கும் மற்றும் உங்கள் துணையின் ஆதரவை பெறுவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோசனை வரலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுடன் உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகளும் முடிவடையும். அவர்களும் உங்கள் வேலையில் உங்களுக்கு உதவுவார்கள்.